கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அப்படியும் ஷேர் பண்ண முடியாத கூடாத ஒரு சில எண்ணங்கள், ஏக்கங்கள், ஆசைகள், எதிர்கால வாழ்க்கைக்குரிய தீராத எண்ணங்கள் எல்லாம் இருதயத்துல இருந்து கொண்டுதான் இருக்கிறதுங்க. அந்த இருதயத்தின் எண்ணங்கள், வாஞ்சைகள், விருப்பங்கள், வேண்டுதல்களை இயேசு அறிந்திருக்கிறார். இந்த நாள்ல உங்களுக்காக தான் வார்த்தை வந்திருக்கிறது. சங்கீதம் 37:4 வசனம் சொல்கிறது, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உங்களுக்கு அருள் செய்வார். மத்தேயு 9வது அதிகாரம், லூக்கா 8வது அதிகாரத்துல 12 வருஷமாய் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீயை குறிச்சு பார்க்கிறோங்க. அந்த ஸ்திரீ எவ்வளவு செலவழிச்சா, அவளுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் செலவழித்தும் வைத்தியர்களால ஒருவரால கூட சுகமாக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட ஒரு போராட்டமான சூழ்நிலையில இயேசு வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு, இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாகிலும் சொஸ்தமாவேன், சுகமாவேன் சொல்லி தன்னுடைய உள்ளத்துல எண்ணிக்கொண்டாளாம். தன்னுடைய உள்ளத்துல எண்ணிக்கொண்டு அவரை தொடும்படியாய் போனா, அவருடைய வஸ்திரத்தை தொடும்படியாய் போனாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கிற காரியம் என்ன அப்படின்னா, இந்த காலத்துல கொண்டாட்டங்கள்னா கூட்டம், நெருக்க அளவு கூட்டங்கள் வருகிறது. ஆனா அந்த காலத்துல இயேசு இருந்த காலத்திலேயே இயேசுவை பார்க்கும்படியாய், இயேசுடைய வார்த்தையை கேட்கும்படியாய், இயேசு செய்கிற அற்புதங்களை காணும்படியாய் திரளான கூட்டம் அவரை நெருக்கினார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நெருக்கமான கூட்டத்துக்குள்ள இவ எப்படி முன்பதா போனான்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. அவளுடைய விசுவாசம் தான் அவளை முந்தி தள்ள வச்சது. அவளுடைய விசுவாசம் அவளை முந்தி இயேசுவண்டை கொண்டு வந்தது. ஆனாலும் அவளுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், கடந்த கால வாழ்க்கையெல்லாம் இயேசுவுக்கு பின்பதாக தான் அவளை போக வச்சது. இயேசுவுக்கு முன்பாய் போய் இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டாலும் அவள் சுகமாயிருப்பா. ஆனா அவள் பின்பதாக தான் போக வச்சதுங்க. அவள் போய் பின்பா போய் தொட்டாலும் சுகமானா. இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் சுகமானாள். அப்ப இயேசு கேட்டாரு, என்னை தொட்டது யார் என்று சொல்லி. அங்கிருந்து சீமோன் பேதுருவும் அவருடைய சீஷர்களும் கேட்டாங்க, ஆண்டவரே, இவ்வளவு கூட்டம் நெருக்கி கொண்டிருக்கிறாங்க, நீங்க எப்படி என்னை தொட்டது யாருன்னு கேக்குறீங்க? நியாயமான கேள்விதான். ஆனாலும் அத்தனை பேர் நெருக்கி கொண்டிருந்தாலும் இயேசுவிலிருந்து வல்லமை புறப்பட்டது அவளுக்கு மட்டும்தாங்க. அவள் இருந்த நிலைமையிலே, பின்பதா இருந்த நிலைமையிலே இயேசு அவளை திரும்பி பார்த்து, மகளே திடன்கொள், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையிலே அவளுடைய பாவம், சாபம், வியாதி எல்லாவற்றையும் நீக்கினாரு. நீக்கி அவளுடைய விசுவாசத்தை நிமித்தமாய் அவளை ரட்சிப்புக்குள்ளாய் மாற்றினார் என்று சொல்லி பார்க்கிறோங்க. இந்த நாளிலே உங்களுடைய இருதயத்தின் எண்ணங்கள், வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட அனுதினமும் விசுவாசத்திலே வளர்ந்து அவரை முன்பதாய் அவரை நோக்கி செல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். அது எல்லாரும் பார்க்கும்படியாய் சாட்சியுள்ள வாழ்க்கையாய் கர்த்தர் மாற்றுவார். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.